சிறுமியை, அதுவும் ஒரு பதினைந்து வயது சிறுமியை சீரழித்திருக்கிறான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ. vanathisrinivasan, annamalai உள்ளிட்டவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோட பேச இருக்கிறோம். நீதிமன்றம் உறுதி செய்து தண்டனையும் கொடுத்து விட்டது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த அயோக்கியனுக்கு நீதிமன்றம் இன்றைக்கு தண்டனை கொடுத்திருக்கிறது. இந்த நிலைமையில annamalai எங்க தலைமறைவாக இருக்கிறாரா, ஏதாவது பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருக்கிறாரா, vanathisrinivasan ஏதேனும் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டாரா, இதை பற்றி ஏன் பேச மறுக்கிறார்கள்? ஒரு பதினைந்து வயது சிறுமியை சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்தின அயோக்கியன, இதெல்லாம் கேட்கணும், மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமை. எனவே அதை பற்றி இன்றைக்கு நாம் பேச இருக்கின்றோம். இந்த பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ யார்? ஆஹ் நீதிமன்றம் உள்ளபடி இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. இது குறித்து ஏன் annamalai உள்ளிட்டவர்கள் பேச தயங்குகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேசலாம். வீடியோவிற்குள் செல்வோம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய போர்க்களத்தில் நாங்கள் நின்றுகிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் அது நீங்கள் தரக்கூடிய ஒரு பெரிய ஆதரவாக அது எங்களுக்கு இருக்கும் என்பதை சொல்லிவிட்டு, உத்தரப்பிரதேச மாநிலம் the great one and only Yogi Adityanath ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்களா? அங்க அங்க தெரியும் உங்களுக்கு தொடர்ச்சியா எவ்வளவு தலித் சிறுமிகள் வந்து பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார்கள். ஊருக்கு நடுவுல புளிய மரத்துல தூக்கில் தொங்க விடப்பட்டார்கள். ஒரு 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 சிறுமியை வந்து பாலியல் வல்லுறவு செய்த சிறுமியை வந்து அப்படியே அந்த சடலத்தை கூட அவங்க கைக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு அந்த காவல்துறை கண் முன்னாலேயே அந்த சிறுமியினுடைய சடலம் வயல்காட்டில் வைத்து தீ வைத்து எரிக்கப்பட்டது. அதை தட்டி கேட்பதற்காக சென்ற ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் காவல்துறையினரால் அனுமதிக்க மறுக்கப்பட்டு தள்ளி அவ்வளவு அராஜகம் நடந்துச்சு. அதை செய்தி சேகரிக்க சென்ற சித்திகாப்பன் என்ற இளைஞன் மீது கடும் சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. இந்த உத்தரப்பிரதேசத்துலதான் இவ்வளவு மோசமான சீரழிந்து சின்னாபின்னமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்துலதான் ஒரு பாஜக எம்எல்ஏ ராம் துலார் கோந்த், பேரை பார்த்தீங்களா ராம், பேரெல்லாம் நல்லா வச்சிருக்கீங்க ராம. ஆனா ராமன்னு பேர் வச்சுட்டு அது நடந்துக்கிறது எப்படி இருக்கு, எவ்வளவு அயோக்கியத்தனமா நீ நடந்துகிட்டு இருக்கிற. ராம் துலார் கோந்த் அப்படிங்கிற இந்த அயோக்கியன் ஒரு பதினைந்து வயது சிறுமிய பாலியல் வல்லுறவு செய்கிறான். இது இந்த கொடூரம் அரங்கேறியது ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆனா அவனுக்கு சீட்டு அதுக்கப்புறம் நடந்த தேர்தலை சீட்டு கொடுத்து அவனை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எவ்வளவு ஆத்திரம் இருக்கு பாருங்க. அதாவது ஒரு போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வழக்கு இருக்கக்கூடிய ஒருவன், நீங்க வந்து அவனை எம்எல்ஏ ஆக்கி விட்டீங்க. இப்போ அந்த வழக்கு நடைபெற்று ரெண்டாயிரத்தி பதினாலுல புகார் அளிக்கப்பட்டது. இப்ப வருஷம் என்னாச்சு பாருங்க, ஒன்பது ஆண்டுகள் கிட்டப்பட்ட இந்த ஒன்பது ஆண்டுகள்ல வழக்கு நடைபெற்று இன்றைக்கு மாண்புமிகு நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து சோன்பத்ரா மாவட்ட நீதிமன்றம் வந்து இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெற்றாலே வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவர் பதவி இழப்பார். எனவே அவர் எம்எல்ஏ பதவியும் அவரிடம் வந்து இப்பொழுது பறிக்கப்படுகிறது. இப்ப எனக்கான கேள்விங்க, இதெல்லாம் நீங்க ஒன்னும் பரவாயில்லையே நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துருச்சே அப்படின்னா அதெல்லாம் கவலையப்படாதீங்க. இந்த கேவலமான பாஜக இருக்குல்ல, கேவலமான பாஜக, இதே இந்த ராம்துலார் கோந்த் அவர் வீட்டுல அவர் மனைவியோ அவர் பிள்ளைங்களோ வேற யாரோ இருந்தா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அதே தொகுதியில அவனுங்களை நிப்பாட்டி வச்சு எம்எல்ஏ ஆக்குவாங்க. ஏன்னா இந்த நீங்க பாருங்க, இந்த சம்பவம் நடந்த பொழுது அவர் எம்எல்ஏவா இல்ல அப்படின்னு ஊடகங்கள் சொல்கிறது. இப்ப அதன் பிறகு நீ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கியிருக்கேன்னா இவ்வளவு கொடூரமான ஒருத்தனுக்கு நீ சீட்டு கொடுத்துருக்க, ரைட்? இது உனக்கு புதுசா கிடையாது. ஏன் கிடையாது? நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இதே உத்தரப்பிரதேசத்துலதான் குல்தீப் சிங் செங்கார் என்ற பாஜக எம்எல்ஏ இதே மாதிரி ஒரு தலித் சிறுமியை பாலியல் வல்லுறவு செய்கிறான். கொடும் அடக்குமுறை அந்த பெண்ணுக்கு எதிராக, அந்த சிறுமிக்கு எதிராக. வேற வழியே இல்லாம கடைசி அவ்வளவு போராட்டத்திற்கு மத்தியில் நீதிமன்றத்தின் மூலமாக அவன் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட பிறகு அந்த குல்தீப் சிங் செங்காரால் இதே மாதிரி தேர்தலை போட்டியிட முடியாதுன்னு சொன்னா அவன் மனைவி, அந்த குல்தீப் செங்காரினுடைய மனைவி சங்கீதா செங்காருக்கு நீங்க அதே எந்த உன்னாவுல வந்து இந்த பிரச்சனை நடந்துச்சோ அங்கேயே நீங்க சீட்டு கொடுத்தீங்க, சரியா? இதே தான் எங்க நடந்துச்சு? குஜராத்ல நடந்துச்சு. குஜராத்ல என்ன நடந்துச்சு? நீங்க வந்து தொண்ணூத்தி ஏழு இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மனோஜ் குக்ரானி முதல் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. அவனை ஜாமீன்ல விட்டுட்டு அவன் பொண்ணு பாயல் குக்ரானிக்கு நீங்க சீட்டு கொடுத்தீங்க. அப்போ நீங்க அட்டூழியத்துக்கு நீங்க துணை போகிறீர்கள் அப்படிங்கிற, அதனாலதான் நான் டைரக்டா யாரை சார்ஜ் பண்றேன், இந்த நாட்டுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸையும் அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்களையும் நான் ஏன் குற்றம் சாட்டுகிறேன் என்றால், நீங்க இவ்வளவு கொடும் குற்றவாளிகளுக்கு நீங்கள் ஆதரவு கரம் நீட்டுகிறீர்கள். நீ பரவாயில்ல, நீ தப்பு பண்ணியா, நான் பாத்துக்கிறேன், உன்னை உனக்கு தண்டனை கிடைச்சா உன் பொண்டாட்டிக்கு சீட்டு கொடுக்குறேங்கிற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அவன் எப்படி சட்டத்துக்கு பயப்படுவான்? இப்போ ஏற்கனவே நம்ம பலமுறை சொன்ன ஒரு தகவல் தான், நீங்க இந்த நம்ம மல்யுத்த வீராங்கனைகள் அந்த வழக்குல அந்த பாஜக எம்பி உம் அந்த ஆள் பேர்ல ஆதாரங்களோட குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னி வரைக்கும் அந்த எம்பியை நீங்க கட்சியில இருந்து கூட நீக்கல. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளவு அயோக்கியதை நடக்குதுலாங்க, இவ்வளவு அயோக்கியதை நடக்குது இல்ல, இந்த annamalai எதையாவது இதை கண்டிக்கணும்ல. நான் வந்து அப்படி நினைக்க மாட்டேன், இப்படி நினைக்க மாட்டேன். ஆஹ் vanathisrinivasan தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆஹ் நீங்க சட்டமன்றத்திற்குள் இருக்கிறீர்கள், ஒரு பெண், நீங்க சொல்லணும்ல, ஐயோ அநியாயங்க, இப்படிப்பட்ட மோசமானவர்களுக்கா பாஜகவில் சீட் கொடுக்கிறார்கள் கேட்கணும்ல. எங்க எல்லாரும் தலைமறைவாயிட்டீங்களா, எங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்களா, தப்பி போயிட்டீங்களான்னு நான் கேட்கிறேன். அப்ப இங்க என்னெல்லாம் நீங்க பேசுறீங்க, தமிழ்நாட்டுல என்னெல்லாம் நீங்க பேசுறீங்க, அது இது அப்படி இப்படி. ஆனால் இன்றைக்கு நான் தான் சொன்னேன், உத்தரப்பிரதேசம் இன்றைக்கு எவ்வளவு மிக மோசமான நிலையில் இருக்கிறது. அமெரிக்கால சொல்றான் இந்தியாவுக்கு போகாத பெண்களேங்கிறான். அந்த அளவு நீங்க ஆக்கி வச்சிட்டீங்களா நாட்டை. இவ்வளத்தையும் ஆக்கி வச்சுட்டு நீங்க ராமர் கோயிலை திறந்து எல்லாரும் ராமர் கோயிலுக்கு ஃப்ரீயா வாங்க அப்படின்னு சொல்றதுனால என்ன புண்ணியம், என்ன லாபம்? இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனா நீங்க ராமர் கோயிலை திறந்து வச்சுப்பீங்க.
வேற ஏதாவது கேட்டா நீங்க மத பிரச்சனை தூப்பீங்க, அல்லது வேற எதையா என்ன செய்வீங்க, டைவர்ட் பண்ணி விட்டுருவீங்க. இன்றைக்கு சனாதனத்தை பத்தி எடுத்தாங்க. இப்ப இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இப்ப இதெல்லாம் தாண்டி, ஆனா எனக்கு ஒண்ணு புரியல, இவ்வளோத்தையும் தாண்டி உங்களுக்கு வட இந்தியால ஓட்டு போடுறான் பாருங்க, எனக்கு அதுதான் எனக்கு இன்னும் புரியல. இப்போ ஓட்டு போடுறான். இப்ப நீங்க காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கொஞ்சம் கூட்டணியை கவனமா வச்சிருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம். அதை தாண்டி நீங்க வெற்றி பெற்றீங்க. உடனே என்ன சொல்றீங்க, சனாதனத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசியதால் தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு நீங்க என்ன செய்றீங்க, சொல்றீங்க. இன்றைக்கு அந்த சனாதனத்தை குறித்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டுட்டு மூத்த வழக்கறிஞர் கேள்வி எழுப்புறார். மூத்த வழக்கறிஞர் எஸ் துரைசாமி அவரு ஆளுநர்கிட்ட, எப்பா நீ சனாதனத்தை பத்தி, சனாதனம் தான் இருக்கிறதுலே சிறப்புன்னு சொல்லிட்டீங்களே, அந்த சனாதனத்தை பத்தி ஒரு பத்தொன்பது கேள்விகள் எழுதி கொடுத்து ஆளுநரை பதில் சொல்ல கூப்பிடுறாரு. சனாதனம் என்றால் என்ன, அதை யார் உருவாக்கியது, யார் எழுதுனது, அது எங்க இருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு பதில் என்ன வந்திருக்கு தெரியுமா? துணை செயலாளரிடம் விளக்கம் கொடுத்து கேட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக இரண்டு வாரங்களில் விளக்கம் அளிப்பதாக ஆளுநரின் துணை செயலாளர் கூறியிருக்கிறார். இப்ப என்னன்னா, தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் இந்த பத்தொன்பது கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஆளுநர்கிட்ட என்ன இல்லை, எந்த பதிலும் இல்லை. சனாதன தர்மம் என்றால் என்ன, சனாதன தர்மத்தை தோற்றுவித்தவர் யார் என்பன உள்ளிட்ட பத்தொன்பது கேள்விகளுக்கு சனாதனமே சிறந்த தர்மம் என்று கூறிய ஆளுநர் ஆர் என் ரவி அது குறித்த எனது கேள்விகளுக்கு விளக்கம் இல்லை என்கிறார் அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் துரைசாமி இன்றைக்கு நீதிமன்ற வளாகத்தில் சொல்றார். சனாதனம் பத்தி உங்ககிட்ட விளக்கமே இல்லைன்னா அப்ப என்னன்னே தெரியல. அப்ப விளக்கம் இல்லை மீன்ஸ் உங்களுக்கு ஒண்ணும் தெரியலன்னு அர்த்தம். ம்? இது எப்ப? சில மாதங்கள் கழித்து ஆளுநரின் செயலாளர் இது குறித்த விளக்கம் தங்களிடம் இல்லை என்று பதில் அளித்திருக்கிறார். ஆளுநருடைய செயலாளர் கொடுத்திருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட சனாதனம்னா என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியாத ஒன்று எப்படி சிறந்தது என்று சொன்னீர்கள்? யார் தோற்றுவித்தா தெரியாது, எங்க எழுதியிருக்கு தெரியாது, அது எப்படி சிறந்தது? ஆனா அது சிறந்தது. அது யார் சொன்னா? அது நானே சொல்லிக்கிடுவேன். என்னடா கலர் கலரா ரீல் விடுறீங்க? இதுல சனாதனத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசியதால் தான் நீங்க அங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அடுத்த அடுத்த உருட்டு. ம்? அப்ப மதம் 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 என்று மதத்தை வைத்து இவர்கள், நீங்க இது இன்னைக்கு நேத்து நடக்கிற சம்பவம் இல்லை, அதுக்கு நீங்க மறந்து போகுது மக்களுக்கு பலதும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மதம் மாற்றுவதற்காக வந்தார்கள்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் ஒருத்தரையும் அவர் பையன் குழந்தைங்களெல்லாம் அப்படியே உயிரோட வச்சு எரிச்சு கொன்னாங்க, ஞாபகம் இருக்குதா? அப்போ பாஜக ஆட்சி தான் இதே மாதிரி உயிரோடு எரித்து கொன்றார்கள். அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவரை தவிர மற்றவர்களை எல்லாம் விடுதலை செய்தார்கள், விடுவிக்கப்பட்டார்கள், ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி. ஏ ஒன் மற்றும் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட அந்த ஏ ஒன் அந்த அமைப்பு, அது பஜ்ரங் தள் மீது அந்த குற்றவாளிகள் எல்லாம் பஜ்ரங் தள் அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்று குற்றச்சாட்டு இருந்துச்சு. அந்த பஜ்ரங் தள் அமைப்பை கர்நாடகத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தடை செய்வோம் என்று காங்கிரஸ் சொன்ன பொழுது இந்த பிரதமர், இந்த தேசத்தினுடைய ஒன்றிய இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர் தாஸ் துளியும் வெட்கமின்றி சொன்னார், ஆ பஜ்ரங் தள் அமைப்புக்கு தடையா, ஜெய் பஜ்ரங் பாலி என்று சொல்லி நீங்கள் எல்லாம் பாஜகவுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டார். எந்த பஜ்ரங் தள்? ஒரு பாதிரியாரையும் அவருடைய குடும்பத்தினரையும் உயிரோடு எரித்து கொன்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பஜ்ரங் தள் அமைப்பிற்காக நீங்க வந்து குரல் கொடுத்தீங்க. இப்ப எவ்வளவு தூரம் இவர்கள் ஆபத்தானவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு இந்த சிறுமி, உம் அப்ப ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் கிடையாது. நான் தான் சொல்றேன், நாளைக்கு தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தால் உங்கள் வீட்டு குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்காது. நான் மிரட்டல, நான் அதீதமா பேசல. அச்ச இதுதான் இவன் அயோக்கியத்தனங்க. இது இவன் ரத்தத்துல இவன் புத்தியில எல்லாத்திலும் ஊறி போன ஒன்றுங்கிறேன். பெண்களை வந்து இவன் வந்து எப்படி பார்க்க மாட்டான், பார்க்க மாட்டான். பெண்ணை வந்து கண்ணியமாக பார்க்க தெரியாது. ஏன்னா அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்னன்னா, பெண்ணும் யார் தான், ஒரு அடிமை என்றுதான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அப்படி அப்படி வளர்க்கப்பட்ட ஒருத்தன் என்னவா இருப்பான்? இன்றைக்கு வந்து இது எதை பற்றியும் பேசாமல், இப்ப இதுல இதுல ஹிந்துக்கள் தானே அதிகமா பாதிக்கப்பட்டவங்க. நான் சொல்றது இந்த இந்த மாதிரியான பாஜகவுடைய பாலியல் ரீதியிலான சிக்கல்கள் இருக்குல்ல, இதுல அதிகமா பாதிக்கப்பட்டவர்கள் ஹிந்துக்கள். அப்புறம் என்ன நீங்க ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் கேட்டா பதில் இருக்காது. ஆனா நீங்க கேளுங்க, மோடியின் ஆட்சியில இந்தியா வந்து பாதுகாப்பாக இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது. நாடாளுமன்றத்துக்குள்ள புகுந்து இன்னைக்கு சம்பவம் நடந்து எத்தனை நாளாச்சு? இந்த நிமிடம் வரை உள்துறை அமைச்சரும் பதில் பேசல, பிரதம அமைச்சரும் பதில் பேசல. பதில் சொன்னாங்களா? இதை பத்தி ஏதாவது சொன்னாங்களா? தப்பு சரி நடந்ததை நாங்க கண்டிக்கிறோம், ஏதாவது ஒண்ணு கிடையாது, எதுவும் பேச மாட்டோம். ஆனா நீங்க நம்பணும், மோடி யாரு? அசகாய சூரர், அஞ்சா நெஞ்சர், ஐம்பத்தாறு இஞ்சு மார்பு கொண்டவர். அவரை மாதிரி வீரர் தீரர் யாருமே கிடையாது. இப்ப அவர் எப்படி குஜராத்ல வந்து குஜராத்ல குஜராத்ல அவர் முதலமைச்சர் ஆகிக்கின்ற பொழுதுதான் எல்லா அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடந்துச்சு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் மீதான அடக்குமுறைகள் எல்லாம் நடந்துச்சு. இப்ப அவருக்கு போட்டியா நான் வர்றேன் பாருன்ட்டு யார் வரா? உத்தரப்பிரதேசத்திலிருந்து யோகி ஆதித்யநாத். நான் குஜராத்தை முந்தி காட்டுறேன் இல்லையான்னு பாரு. எங்க எங்க அங்க இப்ப எப்படின்னா நமக்கு என்ன தோணுதுன்னா, பாஜக இப்ப எம்எல்ஏ சீட்டு வாங்கணும் அப்படின்னா இப்ப இதெல்லாம் அடிப்படை தகுதியாப்ப அப்புறம் எப்படி கொடுத்தீங்க? இதெல்லாம் அடிப்படை தகுதியா இருந்தா தான் நீங்க பாஜக எம்எல்ஏ நிக்கிறதுக்கு போட்டியிடுவதற்கு கொடுப்பீங்களா? ஆனா இன்னொன்னு உண்மை, இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அதிகமான கிரைம், குற்ற பின்னணி உடைய எம்பிக்கள் அதிகமாக இருப்பது இந்த முறை, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல, இந்த மீன்ஸ் இந்த முறை இவங்க பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு இல்லையா, இதுதான். இதுல மிக அதிகமான குற்ற பின்னணி உடையவர்கள் யாருன்னா பாஜக எம்பிக்கள். ஆனா நீங்க வந்து நம்பணும், பாஜக என்ன கட்சி? நேர்மையான கட்சி, தூய்மையான கட்சி, இந்தியாவிற்கு பாதுகாப்பு, பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், வாழ்க பாரதம், அடேங்கப்பா, பேச்சுல மட்டும் அடிச்சுக்க முடியாது அவங்களால. இத்தனை அட்டூழியங்களை செய்யக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் துள்ளி வளர்ந்தாலும், இத்துணூண்டு வளர்ந்தாலும் அது தமிழ்நாட்டிற்கு பேராபத்து, தமிழக மக்களுக்கு பேராபத்து, தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்களுக்கு பேராபத்து என்பதால் நான் கத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்ப நீதிமன்றம் தண்டனை கொடுத்ததால் இந்த எம்எல்ஏ என்ன செய்றாரு? நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேங்க, எழுதி தர்றேன், இது நான் வேணா நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, டேட்டை போட்டு, இந்த எம்எல்ஏவுடைய அக்காவுக்கோ தம்பிக்கோ அண்ணனுக்கோ தங்கச்சிக்கோ மாமனுக்கோ மச்சானுக்கோ மகளுக்கோ பொண்டாட்டிக்கோ அதே இடத்துல சீட்டை கொடுத்து, அல்லது அங்கே பக்கத்துல எங்கேயாவது சீட்டை கொடுத்து அரசியல்ல பொறுப்பு கொடுக்குறானுங்களா இல்லையான்னு நீங்க பாருங்க. நிச்சயமா கொடுப்போம். ஆஹ் இதெல்லாம் கேள்வி கேட்டுனா நான் ஹிந்தி விரோதி, தேச விரோதி இல்ல, நீங்க பச்சை பிள்ளைங்களை பாலியல் ரீதியா வல்லுறவு செய்யறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். நாடு பாஜகவின் ஆட்சியில் சீரழிந்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒன்றை இந்த முறையும் சொல்லுகிறேன். பாஜக நாட்டுக்கு, வீட்டுக்கு, மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, பெண்களின் பாதுகாப்பிற்கு, சிறுமிகளுக்கு, சிறுவர்களுக்கு ஆபத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டலாம், ஆனால் அந்த ராமர் நிச்சயமாக மகிழ்வாக இருக்க மாட்டார். ஏனெனில் ஏனெனில் அங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை உருவாக்கி விட்டுட்டு நீங்க ராமருக்கு கோயில் கட்டுறதுனால எந்த பலனும் இல்லை என்பதையும் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.